அனைவருக்கும் வணக்கம். உலகம்பட்டி போகர் சித்த மருத்துவமனையிலிருந்து செல்வ கணேஷ். இப்போ நம்ம இது வந்து ஒரு கொடிய நோய்க்கு எளிய தீர்வு அப்படிங்கிற தலைப்பு வச்சு சின்ன சின்ன மருத்துவ முறைகளை பற்றி பேசுவோம். இப்போ நம்ம அதை பார்க்க போகிறது என்ன நோய் அப்படிங்கிறத பார்ப்போம். சுகர்னால் பாத எரிச்சல் கொடூரமாக எரியும். சிலருக்கு வந்து என்னன்னா எரிச்சல் வந்து என்ன ஆகும்னா காலெல்லாம் அப்படியே சிகப்பாகி அந்த இடமெல்லாம் அப்படியே பொக்குளிச்ச மாதிரி வந்துடும். இப்படி வந்து பொக்குளிச்சு பொக்குளிச்சு புண்ணு வரும். அது மாதிரி சிலருக்கு இருக்கும். அந்த சுகர் புண்ணில் இது ஒரு டைப்பு. அப்போ சுகர் புண்ணில் வந்து என்னென்னா அந்த வெடிப்பு வெடிப்பாக வரும். இது வந்து வெடிப்பு வெடிப்பாக வந்து வர்றது ஒரு புண்ணு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா குழி புண்ணு மாதிரி வரும். இன்னொன்று இப்படி நெருப்பு நெருப்பு பிடிச்சி எரிஞ்ச மாதிரி கால் எரியும். கொடூரமான எரிச்சலாக இருக்கும். எரிச்சல் தாங்க முடியாது. நைட்டு பகலுமா தூக்கம் இருக்காது. பயங்கர சோர்வாயிடுவாங்க. இப்படிப்பட்ட இந்த சோர்வெல்லாம் தீரணும், அந்த எரிச்சல் நீங்கணும், புண்ணு ஆறணும். இப்படிப்பட்ட ஒரு இதுக்கு நம்ம வந்து என்ன செய்யலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த பாருங்கள், இது இன்னும் பிரித்து எடுக்கலை. இந்த என்ன இப்போ இது கொண்டாந்துருக்கேன். இது வந்து ஆவாரம் இலை. ஆவாரம் இலையை இந்த காம்பெல்லாம் நீக்கி தனித்தனி இலையாக பிரித்து வச்சுக்கணும். பிரித்து வச்சுக்கிட்டு என்ன செய்யணும், நல்லா தண்ணி விட்டு அலசிடணும் முதல்ல. ஏன்னா செடியில் இருக்குன்னா ரோட்டோரத்தில் இருக்கும், தூசி கீசியெல்லாம் இருக்கும். தண்ணியை விட்டு நல்லா அலசிடணும். அலசிட்டு இதை எடுத்து இந்த பாருங்கள், இந்த ஜாரில் போட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு பஞ்சாமிர்த சேப்புக்கு நல்லா கெட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப கொல கொலன்னு இல்லாமல் ரொம்ப கெட்டியாக இல்லாமல் பஞ்சாமிர்த சேப்புக்கு நம்ம அந்த இது மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துடணும். அரைச்சி எடுத்த விழுது எவ்வளோ இருக்கணும்னா ஒரு எலுமிச்சங்காய், பெரிய எலுமிச்சங்காய் இருக்குது பார்த்தீங்களா, அந்த எலுமிச்சங்காய் அளவு இருக்கணும். சரி, இந்த எலுமிச்சங்காய் அளவு வச்சு இதை என்ன செய்யலாம் அப்படிங்கிறது ரொம்ப எளிமையாக ஒரு 2 நிமிஷத்தில் முடித்து உடனடியாக அந்த பாத எரிச்சலை போக்கக்கூடிய ஒரு அருமையான முறை. இப்போ நம்ம மருத்துவமனையில் தங்கியிருக்காங்க. அவங்களுக்கு பாத எரிச்சல் இதே மாதிரி இந்த காலெல்லாம் அப்படியே வீங்கி வீங்கி அங்கே அங்கே கொப்பளமாக கொப்பளமாக வந்து அப்படி வரக்கூடியது. வீக்கமில்ல கால் எரிச்சல் தாங்க முடியாமல் அப்படியே வெந்து வெந்து காலெல்லாம் கொப்பளம் கொப்பளமாக வரும். அது மாதிரி உள்ள நோய்க்கு உள்ள ஒரு சரி எளிமையான தீர்வு தரக்கூடியது. அவங்களுக்கு வேறு சிகிச்சைகளோட இது ஒரு உணவாக நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த உணவு தயாரிக்கிறது எப்படி அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம். இப்போ பாருங்கள், நம்ம இதை நல்லா அலசியிருக்கோம். அலசினதை இந்த மிக்சி ஜாரில் போடுறோம். எப்பவுமே வேலை வந்து வீடியோ ஒரு ஆள் எடுக்கணும், வேலை ஒரு ஆள் செய்யணும். இது ரெண்டுமே நம்மளே செய்கிறதுனால கொஞ்சம் இதுவாக இருக்குது. இந்த பார்த்துக்குங்க, இதில் லைட்டாக தண்ணி விட்டு நம்ம அடுத்து என்ன செய்யணும்னா இதை அரைக்கிறோம். என்ன பாருங்கள், இதில் தண்ணி ஒரு அரை டம்ளர் தண்ணி, அரை டம்ளர் தண்ணி நம்ம என்ன பண்ணுறோம், இப்போ அதில் ஊற்றிட்டோம். தேவைன்னா இன்னும் கூட கொஞ்சம் தண்ணியை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம இந்த ஆவாரம் இலையை நல்லா அரைச்ச விழுது இந்த இருக்குது, கொஞ்சம் அரைச்சிருக்கோம். இப்போ நம்ம அடுத்து இந்த டம்ளரில் ஒரு அரை டம்ளர், அதாவது ஒரு அரை டம்ளர் அரிசியை வந்து இதில் போட்டு புழுங்கரிசியை போட்டு ஊற வச்சிடணும். ஊற வச்சு அதை ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கணும். இந்த பாருங்கள், இதை அரைச்சி வச்சுருக்கோம். இதில் வேறு பர்பஸ்க்கும் சேர்த்து நிறைய அரைச்சிருக்கோம். நினைக்கலாம் அரை டம்ளர் சொல்லிட்டு இது அரை சட்டி வச்சுருக்காரு, சட்டியில் வந்து பெரிய சட்டியில் கிட்டத்தட்ட நிறைய வச்சுருக்காங்களே அப்படின்னு நினைக்கலாம். அப்படி கிடையாது, நமக்கு தேவையானது மட்டும்தான் எடுத்துக்க போகிறோம். இப்போ இந்த அரைச்ச இந்த ஆவாரை விழுதில் இந்த அரைச்ச அரிசியோட ஒரு முக்கால் டம்ளர் அளவு மாவு எடுத்து இதில் சேர்த்து மறுபடியும் ஒரு அரைச்சிட்டு எடுத்துக்குவோம். அதை எப்படி அரைச்சி எடுத்து அடுத்து என்ன செய்யலாங்கிறதையும் பார்ப்போம். பாருங்கள், நம்ம என்ன பாருங்கள், இது அரைச்சிருக்கோம். இது என்ன பண்ணிட்டாங்கன்னா கொஞ்சம் தண்ணி அரைச்சிட்டாங்க. இப்போ நம்ம கொஞ்சம் ஊத்தப்பம் சைஸில் தோசை மாதிரி ரொட்டி சுட்டுறலாம். இப்போ அரைச்சதை ஊற்றுறோம். ரொம்ப தண்ணியாக இல்லை. ஓகே, இப்படி இப்போ மாவையும் அந்த ஆவார இலையும் சேர்த்து அரைச்சாச்சு. இனி அடுத்து தோசை மாதிரி சுடுறதை பார்ப்போம். இப்போ பாருங்கள், நம்ம ஒரு தோசைக்கல் எடுத்து அடுப்பில் வச்சுருக்கோம். தோசைக்கல்லில் நெய் தடவி இருக்கோம். இப்போ நம்ம அரைச்ச அந்த கனமாக ஊற்றிக்கிறோம். இந்த மாதிரி போதும், ரொம்ப நைஸாக வேணாம். ஓகே, அப்படியே கொஞ்சம் நெய் எடு. இப்போ தான் உருக்க போகிறாங்க. அப்படியே சுற்றி நல்லா நெய்யை விட்டு இந்த பாருங்க, நல்லா வெந்துருச்சு. திருப்பி போட்டு ஓகே. ஆஹா, அருமையாக வந்துருச்சு. அந்த பிளேட் எடுப்பேன்.
இன்னும் கொஞ்ச நேரம் ஆகட்டும்.
இதுக்கு தான் வீட்டில் வந்து வீட்டுக்கார அம்மாவை பக்கத்தில் வச்சுக்கிட்டு இந்த வேலை பார்க்கணுங்கிறது. ஏன்னா நம்ம போதும் அப்படின்னு இருந்தோம்னா அவங்க கொஞ்சம் நேரம் ஆகட்டும்னு சொல்லி சொன்னாங்கன்னா நம்ம சரின்னு கேட்டுக்கணும். இல்லைன்னா நைட்டு சோறு கிடைக்காது.
இங்கே பாருங்கள், தோசை, அருமையான ரொட்டி, அதாவது ஆவார இலை ரொட்டி, அருமையான ரொட்டி ரெடி. இதை வந்து கெட்டியாக மாவு தோண்டிங்கன்னா ரொட்டி மாதிரி வந்துடும், தண்ணியாக தோண்டிங்கன்னா தோசை மாதிரி ஊற்றிக்கலாம். இப்போ இந்த ரொட்டியை சாப்பிட்டு வரதுனால சுகர்னால் வரக்கூடிய கொடூரமான பாத எரிச்சல், அந்த எரிச்சல் மூலமாக வரக்கூடிய கொப்பளம் மாதிரி வரக்கூடிய சுகர் புண்ணு, இது எல்லாமே சரியாகும். அந்த பாத எரிச்சல் சுத்தமாக குளிர்ச்சியாகும். அதாவது ஆவாரம் இலை சுகர் புண்ணை குணப்படுத்துன்னு நிறைய சொல்லுவாங்க. அது வந்து எல்லா புண்ணையும் குணப்படுத்துமா அப்படின்னா அது வந்து சந்தேகம்தான். ஆனால் நிச்சயமாக அந்த எரிச்சலில் வரக்கூடிய இது மாதிரியான புண்ணை வந்து கண்டிப்பாக குணப்படுத்தும், அதுவும் உடனடியாக குணப்படுத்தும். இந்த வீடியோவை பார்த்துக்க அனைவருக்கும் நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.